இந்த அணியின் இறுதி பேச்சாளர் சமுதாய பணி தேவையில்லை, பக்தி மட்டுமே போதும் என்று சொல்ல வருகிறார் Ramkumar Santhanam.
நடுவர் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய பணிவான வணக்கம். பொதுவா ஒரு அணியில கடைசி பேச்சாளராக வரும்பொழுது ஒரு சிக்கல் இருக்கு. அவங்க பேசணும்னு நினைக்கிறதெல்லாம் அந்த அணியில முன்னாடி இருக்கிற ரெண்டு பேர் பேசிடுவாங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு முன்னாடி அஞ்சு பேரும் பேசிட்டாங்க நடுவர் உள்ள உள்பட. இப்ப அடுத்து வரக்கூடிய ஸ்டாலினும் பக்தியும் தான் பேசுவாருங்கிற நம்பிக்கையோட என்னுடைய வாதத்தை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய மன்னை வந்து ஔவையார் என்ன கேட்டார்? தமிழ் கேட்டார். ஏன் தமிழ் கேட்டார்? பக்தி இலக்கியம் வளரணும்னு தமிழ் கேட்டார். அப்போ தமிழ் கேட்டது பக்திக்காகன்னு புரிஞ்சுக்கணும். ரித்திகா வந்து பேசினாங்க. அவங்க பேசினதுல நிறைய அந்த காலத்துல அந்த எனக்கு என்ன பயம்னா, பல்லவர் கோவில் கட்டின காலத்துல இருந்தே அவங்க கூடவே இருந்து ஒவ்வொரு கோவில்லையும் யாரெல்லாம் தங்கினாங்க, ஒவ்வொரு கோவில்லையும் எவ்வளவு அன்னதானம் போட்டாங்க அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டேன். என்ன சிக்கல் வருது அப்படின்னா, அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாங்க. பாரதியார் என்ன சொன்னார்? ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். ஏமா எழுத்தறிவித்தல் கோவில்ல பண்ணுன்னு சொன்னானா? நமக்கு வேணுங்கிற மாதிரியே வரியை எடுத்து வச்சுக்கிட்டு பாரதி சொன்னார், பாரதிதாசன் சொன்னார், வள்ளுவர் சொன்னார். நீங்க என்ன சொல்ல வரீங்கிறது தானே எங்க வாதமே. அதை சொல்லணுமா வேணாமா மக்களுக்கு? அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகளை மீட்டெடுக்கிறோம், பண்பாட்டை மீட்டெடுக்கிறோம், உண்மைதான், நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆனா அதுக்கான விதை என்ன? பக்தி. மக்கள் கோவிலுக்கு வரணும், பண்பாட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும், கலை வடிவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பக்தியை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படை காரணம் தான் இந்த நாற்பத்தைந்து நாள் விழாக்களும் கொண்டாட்டங்களும் அப்படின்னு பேச எங்க அணி வந்தா எப்படிலாம் குழப்பி விடுறாங்க பாருங்க. உங்களை பார்த்து சுதானமா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும் நம்மளால. நடுவர் அவர்களே, நாங்க அந்த அணிக்கு அவங்களுடைய கான்செப்ட்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா சிஸ்டம் தான் சரியில்லைன்னு நாங்க சொல்றோம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், பறவை மிருகம் இது யாராவது ஏதாவது கோவில் கட்டுதா? மனுஷன் மட்டும்தான் ஆரம்பத்திலேருந்து எங்கெல்லாம் போனானோ, நடுவர் கூட துவக்க வழியில சொன்னாரு, ஐவகை நிலத்திலையும் ஒவ்வொரு நிலத்திலையும் அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி கடவுளை வச்சு எல்லா இடத்துலயும் கடவுளை கும்பிட்டான்.
அப்ப ஏதோ ஒரு காரணம் அவனுக்கு இருந்திருக்கணுங்கிறதாவது நமக்கு புரியும் இல்லையா? ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கணும் அவனுக்கு. என்ன காரணமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஓஷோ ஒரு அருமையான கருத்தை சொல்லுவார். ரேடியோ அலைகள், அலைவரிசைகள் எல்லா இடத்துலயும் இருக்கும் உலகத்துல. ஆனா ரேடியோ அப்படிங்கிற ஒரு பொட்டிக்குள்ள போயிட்டு வெளியில வரும் பொழுதுதான் அது இசையா மாறும். அந்த அலைவரிசை அப்படியே இசையா மாற்றக்கூடிய ஒரு சக்தி அந்த சின்ன ரேடியோ அப்படிங்கிற ஒரு பொட்டிக்கு இருக்கு. அதேதான் இங்க உலகத்துல எல்லா இடத்துலயும் சக்திகள் இருக்கு. ஆனா அந்த சக்திகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்தில் மனிதனுக்கு அந்த சக்தியை தர முடியும் என்றால் அது அந்த கோவில் தான் தர முடியும் என்ற வாதத்தை முன்வைத்தார். இது ஒரு சயின்ஸுங்க. ஒரு விஞ்ஞானத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, இன்புட் ப்ராசஸ் அவுட்புட். ஒண்ணு உள்ள வரும், அதை ப்ராசஸ் பண்ணும், அப்புறம் அவுட்புட் வெளியில வரும்வாங்க. அதைத்தான் இந்த கோவில் செய்து கொண்டிருக்கின்றன. அதைத்தான் இனியும் கோவில்கள் செய்ய வேண்டும் என்பது எங்கள் அணியின் வாதம். இப்ப அடுத்து வரும் கோவிலோட ஒரு அம்சங்கள் எடுத்து ஒன்னு ரெண்டு அம்சத்தை மட்டுமே நம்ம எடுத்துப்போமே. கோவிலோட கூரைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அரைகோள வடிவத்துல இருக்கும். தமிழ்ல சொல்லணும்னா செமி சர்க்கிள், அரைகோள வடிவத்துல இருக்கும். இந்த அரைகோள வடிவம் அப்படிங்கிறது ஒரு கட்டமைப்பு. அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒளி ஒளி அது ஒரு சுழற்சியை ஏற்படுத்தும். அந்த சுழற்சி மனிதனுடைய உள்ளாற்றலை வளர்க்கும் அப்படிங்கறத நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் இன்னி வரைக்கும் கோவில்கள் கட்டப்பட்டு வந்துள்ளன அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். எங்க அணியை சேர்ந்த கலைச்செல்வி கூட சொன்னாங்க, ஒளி ஒளி வடிவம் பத்தி சொன்னாங்க. சார், ஒவ்வொரு கோவில்லையும் அதுக்கு ஏத்த மாதிரியான ஒளி ஒளி வடிவம் இருந்திருக்கு, இப்பவும் இருக்கு. நீங்க திபெத்திய கோவில்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் மெட்டல்ல தான் அந்த மணியே செய்வாங்க. அதுலதான் அந்த மணி செய்து அந்த கோவிலில் கட்டுவார்கள். ஒரு சில ஒளி தூய்மை வழி தூய்மையை ஏற்படுத்தும், ஒரு சில ஒளி முறைகள் தூய்மை கேட்டை ஏற்படுத்தும். அப்ப எந்த கோவில்ல எந்த மாதிரியான ஒளி ஒளி அமைப்பு இருக்கணுங்கிறத தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்திருக்கு. இந்த சயின்ஸ புரிஞ்சுக்கணும்னா கோவில் வழிபாட்டு தலங்களாக மட்டுமே இருக்க வேண்டும்னு நாம சொல்றோம். நீங்க இந்த விக்கிரகம் எல்லாம் பாருங்க சார், கடவுள் ஒண்ணுதானே சார். ஆனா ஏன் சார் ஒவ்வொரு விக்கிரகமும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு, ஒவ்வொரு விக்கிரகமும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கு? என்ன தெரியுமா சார் கான்செப்ட்? இத்தனூண்டு, அதாவது ஒரு சின்ன ஜன்னல் இருக்கும், அந்த ஜன்னலை திறந்தா வெளியில இருக்கிற வானத்தோட எப்படி நம்ம கலக்க முடியுமோ அப்படி ஒவ்வொரு சிலையிலும் ஒவ்வொரு விக்கிரகத்திலும் ஒவ்வொரு கதை இருக்கிறது, ஒவ்வொரு உண்மை இருக்கிறது. அதன் மூலமாக பக்தியை நிறுவ வேண்டும் என்பதற்காக இறைவனின் வெவ்வேறு வடிவங்களை கோவிலில் வைத்தார்கள். அதை புரிந்து கொண்டால் கோவில் பக்திக்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்பது புரியும். நீங்க கோவில்ல ஒண்ணு பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒண்ணுதானே. நீங்க யாரு, எப்பேற்பட்டவங்க, பணக்காரரா, பணம் இல்லாதவரா, படிச்சவரா, உயரமானவரா, உள்ளவரா, எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒண்ணுதான் கோவில்ல. ஆனா இந்த சமூக பணி அப்படி அல்ல. நீங்கள் இதையெல்லாம் பார்த்துதான் ஒரு சமூக பணியை நீங்கள் செய்ய முடியும். யாருக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், நல்ல நோக்கத்திற்காக கூட இருக்கலாம். ஆனா இந்த வேறுபாடுகள் இல்லாமல் நீங்கள் சமுதாய பணியை செய்யவே முடியாது. ஆனா இது அத்தனையும் ஒன்னாக்கிற இடம் கோவில். நீங்க யோசிச்சு பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகா சொன்னார். நீங்க அதனால தான் நல்ல நல்ல நானும் என் கருத்தை சொல்றேன். ஸ்டாலின் வந்து ஓஷோ சொன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர்னா நீங்களும் சொன்னீங்களே அப்படின்னு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இறையோடு கலப்பது அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட இங்க இருக்கிற எண்பது பேர் வந்துட்டீங்கன்னா இங்க எண்பது பேர் இருக்காங்களா, ஒருத்தங்க இருக்காங்களா? ஒருத்தங்க தான் இருப்பாங்க. அதுதான் கோவிலின் பலன், அதுதான் கோவிலின் பயன் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது கோவில் பக்திக்காக மட்டுமே தான் இருக்க வேண்டும் எங்கள் அணியின் வாதம். சோ தமிழை என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான் தெரியுமா? ஆச்சரியமான சில விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான் தமிழை. ஆதிவாசிகளுடைய மொழியை ஆராய்ச்சி பண்ணியிருக்கு. ஆதிவாசிகளோட மொழியை ஆராய்ச்சி பண்ணதுல அவர்கள் மொழியில் நான் என்பதே இல்லை, நாம் என்றுதான் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. நீங்க நல்ல பெரிய ஞானிகள்லாம் எடுத்து பாருங்க, நான் போறேன் நான் வரேன்னு சொல்லவே மாட்டாங்க. நாம போவோம், நாம சாப்பிட போலாம், நாம நாளைக்கு சந்திப்போமா அப்படிதான் சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவன் முன்னிலையில் அனைவரும் சமம் என்கிற அடிப்படை உண்மையை புரிய வைப்பதற்காக துவங்கப்பட்ட அந்த மொழிதான் இன்றைக்கும் கோவிலில் இருக்கிறது. அப்ப அந்த மொழியை, அந்த ஒரு தான் என்ற அகங்காரம் இல்லாத ஒரு நிலையை கோவில் உருவாக்குகிறது என்ற அடிப்படையில் கோவில்கள் வழிபாட்டு தலங்களாகத்தான் இருக்க வேண்டும். சரி, எங்க அணி சொல்றதெல்லாம் பக்தி, அவங்க அணி சொல்றது புத்தி. பக்திக்கும் புத்திக்கும் ஒரே வேறுபாடுதான், பால இருக்கிற ஒரு கொம்பு. பக்தியில கொம்பு முளைக்காது, சமூக பணியில கொம்பு முளைச்சிரும். கொம்பு முளைச்சவங்க என்னைக்குமே பக்தி வளர்க்க முடியாது. கோவிலோட பணி பக்தியா மட்டும்தான் இருக்கணும்னு சொல்றோம். சார், சூஃபியோட ஒரு அருமையான கதை ஒண்ணு இருக்கு, பாதி பேர் கேட்டிருக்கலாம். சில பேர் ஒரு செத்தவங்களை மீட்கக்கூடிய ஒரு மந்திரம் ஒரு சாமியாருக்கு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சான். ஒரு மூணு பேர், கரெக்டா மூணு மணி, மூணு பேர் போய் நான் அதை எப்படியாவது கத்துக்கணும் அப்படின்னு போய் நிக்கிறார். அந்த சாமியார் சொன்னாரா, எப்பா இதெல்லாம் கதைக்கு உதவாத கதை, யாரையும் மீட்டு உருவாக்கலாம் பண்ண முடியாது, நீங்க போயிடுங்க. இல்ல இல்ல நாங்க கத்துக்கிட்டே ஆகணும், நாங்க செஞ்சே ஆகணும், நாலு பேர் செத்து போனாங்கன்னா அவங்கள உடனே உயிரோட கொண்டு வரணும். எவ்வளவு சொல்லி பார்த்தாரு, முடியல. சரி போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. போற வழியில அந்த மந்திரத்தை எப்படி டெஸ்ட் பண்றதுன்னு யோசிச்சான் மூணு பேரும். ஒரு எலும்பு கூடு இருந்தது.
இதுதான் சரியான சமயம், டெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த மந்திரத்தை ஏவி விட்டான். அந்த எலும்பு கூடு ஒரு சிங்கத்தோட எலும்பு கூடு. உயிர் பெற்ற சிங்கம் மூன்று பேரையும் சாப்பிட்டு விட்டது. அந்த கதை முடியும். இதுல என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கோவில் அப்படின்னு இருந்தா அதனுடைய சாநித்தியம், அதனுடைய பயன், அதனுடைய பலன் அது அப்படியே தான் இருக்க வேண்டுமே தவிர அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஏவி விடணும், வேற ஒரு மல்டி டாஸ்கிங், வேற ஒரு வேலையை செய்யணும்னு ஆரம்பிச்சா அது சமுதாய சீர்கேடாக தான் முடியும் என்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது கூட கோவில் வழிபாட்டு தலங்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு செய்திகளை சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கலாம் பாக்குறேன். ஒண்ணு சார், மனுஷனா இருந்தா நம்ம வாழ்க்கையில ரெண்டு விஷயம் நிறைய இருக்கும். ரெண்டு விஷயம் கண்டிப்பா இருக்கும் எல்லா பேருக்கும். என்ன தெரியுமா? ஒண்ணு தேடல், ஒண்ணு பயம். இந்த ரெண்டும் இல்லாத மனிதனே கிடையாது. எதையோ தேடிக்கிட்டே இருப்பான், எதையோ பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், அதே மாதிரி எதையோ நினைச்சு பயந்துகிட்டே இருப்பான். இந்த தேடலுக்கும் பயத்திற்குமான முற்றுப்புள்ளி கோவில். நீங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் கோவிலுக்கு வந்தா சரியா போயிடும் அப்படின்னு நினைக்கிறானா இல்லையா? முற்றுப்புள்ளி. ஆனா இந்த தேடலுக்கும் பயத்துக்குமான ஆரம்ப புள்ளியே இந்த சமூக பணி தான். மன உளைச்சல்னால கோவிலுக்கு வரான்னு ஒரு கிருத்திகா சொன்னாங்க. ஆக்சுவலா மன உளைச்சலே சமூக பணினால வரக்கூடிய மன உளைச்சல் தானே தவிர வேற எதனாலையும் வரக்கூடிய மன உளைச்சலே கிடையாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, வேற்றுமைகளை களையக்கூடிய இடம் கோவில். வேற்றுமைகளை வேற்றுமைகளை புகுத்தக்கூடிய இடம் சமூக பணி. ரைட்டா? ரெண்டாவது சார், இறைக்கும் முடிச்சிடறேன் நடுவர் அவர்களே, இறைக்கும் மனிதனுக்குமான சம்பந்தத்தை ஏற்படுவது ஏற்படுத்துவது கோவில். மனிதனுக்கும் மனிதனுக்குமான சம்பந்தத்தை ஏற்படுவது சமூக பணி. அப்போ கோவிலோட வேலை இறையோடு கலப்பது என்ற அடிப்படையில் கோவில்கள் நான் என்ற அகங்காரத்தை கலைந்து அதனுடைய சாநித்தியத்தை காப்பாற்றி அது இறையோடு கலப்பதற்கான முயற்சி என்கிற இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கோவில்கள் வழிபாட்டு தலங்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.